ரிஷபம் ராசி நண்பர்களே, இதய நோயாளிகள் காஃபி பழக்கத்தை கைவிட வேண்டிய நேரம் இது. இனியும் காஃபி குடித்தால் இதயத்தில் தேவையற்ற பிரஷர் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரர் இன்று நிறைய பணம் பெறலாம். மாலையில் மூவி தியேட்டர் அல்லது டின்னரின் போது உங்களை ரிலாக்ஸாக மற்றும் அற்புதமான மனநிலையில் வைத்திருக்க வாழ்க்கை துணைவர் விரும்புவார். காதலரிடமிருந்து விலகியிருப்பவர்கள் இன்று தங்கள் காதலனை நினைவில் கொள்ளலாம். நீங்கள் காதலருடன் தொலைபேசியில் இரவு நேரங்களில் பேசலாம். இன்று உங்கள் சம்பாதிக்கும் சக்தியை உயர்த்தக்கூடிய அறிவும் உடல் திறனும் உங்களுக்கு இருக்கும். இன்று வீட்டிற்கு வெளியே வசிப்பவர்கள் தங்கள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு பூங்காவில் அல்லது ஒதுங்கிய இடத்தில் மாலையில் நேரம் செலவிட விரும்புவார்கள். இன்று உங்கள் டீன் பருவத்தில் நீங்கள் இருவரும் செய்த சுவாரஸ்யமான குறும்புகளை பற்றி பேசி மகிழ்வீர்கள். ரிஷபம் பொதுப் பலன்கள். நீங்கள் இன்று காரியங்களை உறுதியுடனும் கவனமான முறையிலும் ஆற்ற வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெறலாம். ரிஷபம் வேலை. அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. ரிஷபம் காதல். உங்கள் துணையிடம் உங்கள் உணர்மையை வெளிப்படுத்துவீர்கள். சமநிலையான அணுகுமுறையோடு செயல்பட்டால் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். ரிஷபம் பணம். பணப்புழக்கம் மிகவும் குறைவாக காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை காணப்படும். தேவையற்ற அதிகமான செலவினங்கள் ஏற்பட்டு கவலைகளை அளிக்கும். ரிஷபம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் பாதிப்பு இருக்கும்.